Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போதா இல்லையா அப்படிங்கிறது சம்மந்தமாக தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதிக்கு தள்ளிப்போவதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்து உண்மையான தகவலை தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்புக்கு தயாராகி வருகின்றன. இன்னும் 2 நாட்களில் கோடை விடுமுறை நிறைவடைய உள்ள நிலையில் ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவியது. அது குறித்து தமிழக அரசின் விளக்கம் வெளிவந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. அதே சமயம் கோடை வெயில் வாட்டி வந்ததால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என்று செய்திகள் வெளியாகின. இது தொடர்பாக முதல்வரிடம் பேசி முடிவெடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருந்தார். இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி மழை பெய்து வருவதால் தமிழகத்தில் குளிர்ந்த வானிலை நிலவுகிறது. இதனால் திட்டமிட்டபடி ஜூன் 2 அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவித்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழிகாட்டு நெறிமுறைகளையும் வெளியிட்டிருந்தார். பள்ளிகள் திறக்கப்பட்டதும் மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்க தமிழ்நாடு பாடநூல் கழகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்த அரசு திட்டமிட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ எந்த ஒரு காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ ஜூன் 2ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும். ஸோ கொரோனா வைரஸ் அதிகமாக பரவிட்டு வர காரணத்தினாலே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதியில் தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திறப்பு தேதி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகாது, திட்டமிட்டபடி 2ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.